ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியல்லிருந்து ஒரு அதிரடியான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தனா வந்து ரகுராம் கிட்ட கதிர் கூட சேர்ந்து வாழ போறேங்கிற அவங்களோட ஆசையை சொன்னதும் உடனே கோபப்பட்ட ரகுராம், இதுக்கப்புறம் அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுமா, உன் மனசை மாத்திட்டான், உன்னை மயக்கி வச்சிருக்கான் அப்படின்னு அடி அடின்னா அடிச்சு கதிரை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியில தள்ளிடுறாங்க. இதை பார்த்து தனா அதிர்ச்சி ஆகி, அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, நான் சரியான முடிவு தான்ப்பா எடுத்திருக்கேன், நான் உங்க பொண்ணுப்பா, இப்போ நான் எடுக்க போற முடிவு உங்களுக்கு தப்பா வேணும்னா இருக்கலாம், ஆனா நான் எடுத்தது சரியான முடிவுப்பா, கதிர் எனக்காக நிறைய தியாகங்கள் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கான் அப்பா, அவன் இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ரகுராம், தனா என்ன பேசிட்டு இருக்கா? ஆமாப்பா என்ன மன்னிச்சிடுங்க, கதிர் இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நான் வீட்டில் இருப்பேன் இல்லையா, கதிர் கூட சேர்ந்து நானும் வீட்டை விட்டு வெளியில போறேன் அப்படின்னதும் சரி வெளியில போ அப்படின்னு ரகுராம் சொன்னதும் தானா வந்து கதிர் கூட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி வீட்டில் கிடந்து தவிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே போச்சு, இப்போ என் பொண்ணும் கதிரும் எவ்வளோ கஷ்டப்பட போறாங்களோ தெரியலையே அப்படின்னு ஜானகி கிடந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த குடும்பமும் இடிஞ்சு போய் இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என் பொண்ணு என்னை எதிர்த்து பேசிட்டா, நான் ஒரு தனி மரமா நின்றுட்டு இருக்கேன், நான் யாரெல்லாம் நம்பினேனோ அவங்க எல்லாரும் என் முதுகுல குத்தி என்னை நம்ப வச்சு களை தறுத்துட்டாங்க. கடைசியா நம்பினது என் பொண்ணு ஒருத்தியை தான். இப்போ அவளும் அந்த கதிருக்காக என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான், நான் யாருக்கு அப்படி என்ன பாவமா பண்ணா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாயா வந்து ஜானகியை வந்து ஆறுதல் படுத்துற மாதிரி காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து ஜானகியை தான் வந்து அந்த இடத்துல தவறுதலா வந்து பொறிச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பத்மா பார்வதி எல்லாம் ரகுராமை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் யோசிச்சு பாருன்னு, கதிர் வந்து இப்படி தனா மனசை மாத்திட்டான்னு சொல்றீங்க, அப்படி மாறுறதுக்கு தனா ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் கதிர் வந்து வெறுத்துட்டு இருந்தவர் திடீர்னு உங்களை விட அந்த கதிர் தான் முக்கியம்னு போயிருக்கான்னா இதுக்கு முழுக்க யாருன்னு காரணமா இருப்பா? கண்டிப்பா ஜானகி அண்ணி தான் அப்படின்னதும் ரகுராம் அதிர்ச்சி ஆகுறாங்க. பத்மா என்ன பேசிட்டு இருக்கா அப்படின்னதும், ஆமா அண்ணே, ஆரம்பத்துல பஞ்சாயத்துல வச்சு கதிர் கூட சேர்ந்து வாழ விருப்பம்னு அண்ணி தான் சொல்ல சொன்னாங்க. அதே மாதிரி தனாவும் சீனுவும் சொன்னாங்க. அன்னைக்கு பஞ்சாயத்துலேயே நாம இவங்க ரெண்டு ஜோடியையும் பிரிச்சிருக்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட போறதில்லை. அதே மாதிரி தான் இப்பவும் தனாவோட மனசுல கதிர் மேல இருக்கிற ஆசையை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து வளர்த்து கடைசியில தனா உங்களை வெறுக்கிற அளவுக்கு பண்ணது கண்டிப்பா ஜானகி அண்ணி தான். அண்ணே எல்லா விஷயத்துலையும் பார்த்திருக்கேன், அவங்க கதிர் விட்டு கொடுக்கறதே இல்லை. இன்னைக்கு தனா நம்மளை விட்டும் இந்த வீட்டை விட்டு அந்த கேவலக்கட்ட நம்பிக்கை துரோகி கதிர் கூட போயிருக்கானா அதுக்கு முழுக்க காரணம் நம்ம ஜானகி அக்கா தான் அப்படின்னதும் ரகுராமுக்கு வருகுது பாருங்க செம உச்சக்கட்ட கோபம். உடனே வந்து எழுந்திருக்கிறாங்க. பார்வதி என்ன பேசிட்டு இருக்க? ஆமா மாமா நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம பொண்ணு தானா எப்படி எல்லாம் கதிரை வறுத்துட்டு இருந்தா, இப்போ எப்படி மாமா போயிருக்கணும் அப்படின்னதும் நடுக்கோல்ல நின்று ரகுராம் வந்து பயங்கரமா கத்துறாங்க. அப்போ ஜானகி மாயா எல்லாருமே ஓடி வராங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னும் போது, என்ன அப்படி கூப்பிடாத, நடிக்காத, அப்படி இப்படி மனசை மாத்தி என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சு அந்த நம்பிக்கை துரோகி கதிர் கூட அனுப்பி வச்சுட்டல அப்படின்னதும், ஐயோ என்ன வார்த்தைங்க பேசுறீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆஹா அப்படியா, இந்த போட்டியில ஜெயிச்சா தன்னோட ஆசையை சொன்னா நான் நிறைவேற்றுவேன்னு நீதானே என் பொண்ணு மனசுல இப்படி ஒரு வினையை கலந்து வச்சிருக்க அப்படின்னதும், இல்லைங்க சத்தியமா சொல்றேன், நான் எதுவுமே சொல்ல இல்லைங்க, கதிர் வந்து ரொம்ப நல்லவ, இப்ப கூட நீ அந்த கதிரை விட்டு கொடுக்காம பேசுற. ஆரம்பத்துல பத்மா பார்வதி சொன்னப்போ என் ஜானகி இப்படி பண்ணிருப்பாளான்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா இப்போ கடைசி நொடி வரைக்கும் அந்த கதிரை நீ விட்டு கொடுக்காம பேசுறேன்னா கண்டிப்பா என் மனசு சொல்லுது நீ தான் என் பொண்ணை வந்து என்கிட்ட பிரிச்சிருக்க. என் பொண்ணு இன்னைக்கு கதிர் கூட போயிருக்கானா அதுக்கு முழுக்க காரணம் நீ ஒருத்தி மட்டும்தான். என் பொண்ணு மனசை கலைச்சி அவளை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இல்லை ஜானகி அப்படின்னதும் ஜானகி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நீங்க தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க, நான் நம்ம பொண்ணை எதுக்குங்க பிரிக்க போறேன், உங்க பொண்ணு எங்க பொண்ணு கிடையாது, அவ நம்ம பொண்ணுங்க. என் பொண்ணு என்ன வீட்டை விட்டு போனது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, கிடையாது, அவ கதிர் கூட சேர்ந்து வாழ போறான்னு நீ சந்தோஷமா இருக்க. இங்க பாரு, என்ன நான் நம்பின எல்லாருமே வந்து என் முதுகுல குத்திட்டாங்க. என் கூட எப்பவுமே என் பொண்ணு இருப்பாங்கிற நம்பிக்கையில இருந்த கடைசி என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல, இதுக்கப்புறமும் நான் சும்மா விட மாட்டேன். இங்க பாரு, எப்போ நீ என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சியோ இனி உனக்கும் எனக்குமான பந்தம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நீ யாரோ நான் யாரோ. ஆரம்பத்துல எனக்கு உன் மேல கொஞ்சம் கொஞ்சம் காதல் இருந்துச்சு ஜானகி, பழையபடி மனசு மாறிடலான்னு நடந்தது நடந்து போச்சுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ விளங்கிடுச்சு, நீ என்ன தனி மரமா நிக்க வச்சுட்டல. உன் பொண்ணு மாயாவை வெறுத்ததால கடைசி என் பொண்ணு தனாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல. எப்போ நீ என் பொண்ணு தனா என்ன பிரிஞ்சு போறதுக்கு காரணமா இருந்தியோ இதுக்கப்புறமும் நீ எனக்கு பொண்டாட்டி இல்லை, நான் உன்னை விவாகரத்து பண்றேன் அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ரமணி பாட்டி ரகுராம் என்னப்பா பேசிட்டு இருக்க, அவன் நம்ம வீட்டு குலதெய்வம் அப்படின்னது போதுமா, நம்ம அது இதுன்னு சொல்லி சொல்லி இவளை நம்பினது எல்லாமே போதும். என் பொண்ணுமா, என் உசுரா நினைச்ச என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சது என் உசுரை பிரிச்சதுக்கு சமம். இதுக்கப்புறமும் நான் இவ கூட சேர்ந்து வாழ மாட்டேன். அதே மாதிரி இவளுக்கும் எனக்குமான பந்தம் முடிஞ்சு போச்சு. உன் அண்ணன் பொண்ணு என்கிற ஒரு உரிமையில அவன் இந்த வீட்டுல இருக்கலாம், ஆனா என் பொண்டாட்டியா இருக்க முடியாது அப்படின்னுட்டு உடனே லாயருக்கு ஃபோன் போட்டு வர சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா விவாகரத்து ஃபோமும் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடுறாங்க.
என்ன அப்படி பார்க்குற, நான் கையெழுத்து போட்டுட்டேன், நீ கையெழுத்து போடு அப்படின்னதும் சிவா எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. ஆனால் நம்ம ரகுராம் வந்து யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ பத்மா, பார்வதி, சாரும் 3 பேரும் செம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயாவும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யாரோ கேட்குற மாதிரி இல்லை. என்ன கையெழுத்து போடு, நீ என்னை விட்டு பிரியலைன்னா என் உடல் என்னோட உயிரை விட்டு பிரிஞ்சிடும் அப்படின்னதும் இதை கேட்ட ஜானகி செம அதிர்ச்சியாகி அப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னுட்டு விவாகரத்து பேப்பரில் வந்து ஜானகி கையெழுத்து போடுறாங்க. ஸோ கையெழுத்து போடும் போதே பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்ப சோகமாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் ரகுராமுக்கும் ஜானகிக்கும் இடையிலான காதல் சீனெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா ரகுராம் உச்சக்கட்ட கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஜானகியும் விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சு.